சாதாரண கல் உப்பு பாத்ரூமில் உப்பு கரையை ஒரு நிமிடத்தில் எடுத்திருச்சே.இனி கை வலிக்க தேய்க்க வேண்டாம். வீட்டு டைல்ஸ் பளபளப்பை இழந்து மங்கி போனதை பார்த்தாலே சிலருக்கு சலிப்பு வரும். குறிப்பாக சமையலறை, பாத்ரூம் டைல்ஸ் மீது உப்புக்கரை, சோப்புக்கரை, எண்ணெய் படலம் ஆகியவை படிந்தால் கெமிக்கல் கிளீனர்கள் வாங்கி பயன்படுத்துவோம். ஆனால் அவை சில சமயங்களில் டைல்ஸ் கலரையே மங்க வைக்கும். இதைவிட எளிதான வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய வழி ஒன்று இருக்கிறது. அதுவும் ரொம்ப செலவு இல்லாமல். ஒரு சிறிய பாத்திரத்தில் சிறிதளவு தண்ணீர் எடுத்து அதில் ஒரு டீஸ்பூன் துணி துவைக்கும் சோப்புத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்து நன்றாக கலக்கவும். கடைசியாக சிறிதளவு வினிகரை சேர்த்தாலே கலவையில் சிறிய குமிழ்கள் எழும். இதுவே அந்த கலவைக்கு அதிக சுத்தம் செய்யும் சக்தியை தரும். பிறகு இந்த கலவையை ஒரு ஸ்பாஞ்ச் அல்லது பழைய தூரிகையால் டைல்ஸ் மீது தடவி ஐந்து நிமிடங்கள் விட்டு தண்ணீரால் கழுவினால் டைல்ஸ் புதியது போல பளபளக்கும். மிக பழைய உப்பு கரைகள் இருந்தால் கலவையை கொஞ்ச நேரம் ஊற விடலாம். வினிகர் மற்றும் பேக்கிங் சோடா அளவை மிகையாக கூடாது, அளவோடு போதும். சுத்தம் செய்த பின் வறண்ட துணியால் துடைத்து விட்டால் நீர்த்துளிகளும் மறைந்து மினுமினுக்கும் தோற்றம் வரும். இதை வாரத்திற்கு ஒரு முறை செய்தாலே பாத்ரூம், சமையலறை இரண்டும் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருக்கும். இந்த எளிய ஹாக் கெமிக்கல் கிளீனர்களுக்காக செலவு செய்ய வேண்டிய அவசியத்தை குறைக்கும். வீட்டிலேயே உள்ள சில பொருட்களால் இப்படி சுத்தம் செய்தால் டைல்ஸின் இயல்பான பளபளப்பும் நிறமும் மாறாமல் இருக்கும். ஒரு முறை செய்து பார்த்தால் வித்தியாசம் உடனே தெரியும். உங்கள் சமையலறை, பாத்ரூம் இரண்டும் தினமும் புதிதாக மின்னும்.